வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் 11. கருநீலவானில் பளீரென்று முழு நிலவு பிரகாசிக்க எதிரில் நயாகரா நீர்வீழ்ச்சி இரவின் அமைதியில் அழகாய் கொட்டி கொண்டிருந்தது. மோகத்தை தூண்டுவதற்கும் எல்லைகளை தாண்டுவதற்கும் இதைவிட ஒரு அழகான இடம் அமையாது. தான் அணிந்திருந்த கோட்டை கழட்டி சோபாவில் எறிந்தவன் அவளை தொடர்ந்தான். அவளது முதுகோடு உடல் அழுந்த நின்றவனின் உதடுகள் பெண்ணவளின் கூந்தலில் புதைந்தன. அத்தோடு நில்லாமல் ஆழ மூச்செடுத்து சுவாசிக்க அவளுக்கோ அவனது இந்த செயலிலேயே மேனி கூசி சிலிர்த்தது. நகர முடியாமல் பால்கனி கம்பியோடு அவள் மேலும் ஒன்ற, அவனோ அவள் முதுகோடு தன் உடலை மேலும் அழுத்தினான். கரங்களோ பக்கவாட்டில் கம்பிகளை இறுக பற்றியிருந்த அவளது கைகளோடு பிணைந்தன. முகத்தால் அவளது கூந்தலை விலக்கி இடைவெளியை ஏற்படுத்தியவனின் உதடுகள் அவளது வெற்று முதுகில் ஊர்ந்து சென்று தனது பயணத்தை தொடங்கின. அவனது சூடான இதழ்களின் ஸ்பரிசம் அந்த வெம்மையை குளிர்விப்பது போல் அடுத்த கணமே ஈரமுத்தங்களை வாரி வழங்கிய உதடுகள் மாறி மாறி வெம்மையும் குளிரும் தாக்க முதன் முதலாய் அனுபவிக்கும் இளமை உணர்வுகளின் போராட்டத்தை தாங்க முடியாமல் அவளது தளிர்மேனி நடுங்க ஆரம்பித்தது. அதை அவனும் உணர்ந்திருப்பான் போலும். அவனது உதடுகளில் இளம் புன்னகை தோன்றியது. ரிலாக்ஸ் பேபி, காதோரம் முணுமுணுத்தவனின் உதடுகள் அவளது செவிமடலை உரசிச் செல்ல அவ்வளவுதான். அவள் கிறங்கி போனாள். பெண்ணவளின் மிகப்பெரிய பலவீனம் அவளது காது மடல் என்பதை அறிந்து கொண்டவனின் உதடுகள் ரகசிய புன்னகையில் விரிந்தன. விழிகள் செருக தோய்ந்து சரிந்தவளை கீழே விடாமல் அள்ளிக்கொண்டவன் கட்டிலை நோக்கி நடந்தான். அத்துமீற ஆசை இல்லையான்னு பாடினாயே, எவ்வளவு ஆசை இருக்குதுன்னு காண்பிக்கவா? அவன் அவளிடம் கேள்வி கேட்டான். வெட்கத்துடன் விழிகளை மூடிக்கொண்டவளை மென்மையாய் படுக்கையில் கிடத்தியவன் அதற்கு நேர்மாறாய் வன்மையாய் அவள் மேல் படர்ந்தான். You know baby, புடவையை விட செக்ஸியான ட்ரெஸ் உலகத்தில் வேற எதுவுமே இல்லை, மயக்கரடி. பிதற்றியவனின் உதடுகள் எடுத்த எடுப்பிலேயே இவ்வளவு நேரம் அவனை இம்சித்த அழகிடங்களில் பதிய பாவை சற்று திணறித்தான் போனாள். அந்த கள்வனின் ஸ்பரிசத்தில் உடலோ தன்னிலை மறக்க விலக்கி தள்ள வேண்டிய கரங்களோ அவனது பின்னந்தலை முடியை பற்றி தனக்குள் மேலும் புதைத்தது. அவனுக்கு இது போதாதா? அன்று அவளை முத்தமிட்டதில் இருந்தே நயாகரா நீர்வீழ்ச்சியைப் போல் ஆர்ப்பரித்து கொண்டிருந்த உணர்வுகளுக்கு காரிகையின் ஒத்துழைப்பு பெரும் கொண்டாட்டத்தை கொடுத்தது. முழு வேகத்துடன் அவளுள் அவன் புதைய அவ்வளவு நேரம் அவளை அழகாய் தழுவியிருந்த புடவையோ அனாதரவாய் அவனால் புறக்கணிக்கப்பட்டு பாவமாய் ஒரு மூலையில் சுருண்டது. பால்கனி வழியாக கசிந்த பால் நிலவின் வெளிச்சம் கட்டிலில் கவிதையாய் விழிகளை மூடி படுத்திருந்தவளின் அழகை மிச்சமில்லாமல் காலையவனின் கண்களுக்கு விருந்தாக்க அவனது பார்வை சிறிதும் வெட்கமில்லாமல் அவள் மேல் படர்ந்து மேய்ந்தது. அந்த கள்வனின் பார்வையை கண்டு கொண்டவளுக்கு நாணம் மேலிட அவனது கண்களுக்கு திரை போடுவதற்கு பதிலாக தனது கண்களை கரம் கொண்டு மறைத்து கொண்டாள். அவளது இந்த செய்கையில் அவன் வாய்விட்டு சிரித்தான்.
Baby, are you so sweet. கொஞ்சிக் கொண்டவன் அவளது நெற்றியில் முத்தம் பதித்தான் காதலாக. இருவரும் இன்னுமே காதலை வாய் வார்த்தையாக சொல்லிக் கொள்ளவில்லை. சொல்லிக்கொண்டால்தான் காதலா என்ன? அதுதான் இருவரது கண்களுமே ஒருத்தர் மீதான மற்றவரின் காதலை மிக அழகாய் பிரதிபலித்து கொண்டிருக்கிறதே. ஆனால் அது மட்டும் போதாது என்பதை பெண்ணவள் சிறிது நேரத்திலேயே நிரூபித்தாள். எல்லை மீறி அவனது கரங்களும் உதடுகளும் அவள் மேனியில் தனது ஊர்வலத்தை தொடங்க கூசி சிலிர்த்து கிறங்கி தவித்த அந்த பெண்மை ஒரு கட்டத்தில் எதிர்க்க ஆரம்பித்தது. அவன் காட்டும் மாய உலகிற்குள் சுகமாய் மூழ்கிக் கொண்டிருந்தவளுக்கு கையில் அகப்பட்ட துரும்பாய் புகைப்படத்தில் பார்த்திருக்கும் அவளது தாயின் முகம் தோன்ற தான் செய்து கொண்டிருக்கும் அபத்தம் அவளுக்கு உரைக்க ஆரம்பித்தது. என்னதான் அமெரிக்காவில் வளர்ந்தாலும் அவள் ரத்தத்தில் ஊறிப்போயிருந்தது என்னவோ தமிழ்நாட்டு பண்பாடும் கலாச்சாரமும் தான். தவறு செய்கிறாய் மித்ரா. பெண்மைக்கே உண்டான எச்சரிக்கை உணர்வு அவளை கடுமையாய் கண்டிக்க அவள் அவன் பிடியிலிருந்து திமிரினாள். தாம்பத்தியத்தின் ரகசிய உலகிற்குள் நுழையத்தான் பயப்படுகிறாள் என்று தவறாக புரிந்து கொண்டவனோ, ரிலாக்ஸ் பேபி, ஒண்ணுமில்ல, I'm here for you விதவிதமாக அவளை சமாதானப்படுத்தியபடி நெற்றியில் முத்தமிட்டான். வேட்கையையும் மீறி அவன் கண்களில் வழிந்த காதலும் தன்னை ஒரு குழந்தையைப் போல் சமாதானப்படுத்திய அவனது மென்மையும் அவளை அடியோடு அவனிடம் வீழ்த்தியது. மயங்கித் தொடங்கிய உடலையும் மனதையும் பிடிவாதமாய் சமன்படுத்தியவள் வேண்டாம் என்றாள் முனகலாக. அவன் எங்கே அதை கேட்டான்? வெட்கத்தில் மறுக்கிறாள் என்று எண்ணியவனாக மேலும் மேலும் முன்னேறினான். சொல்லப்போனால் அவனது உணர்வுகள் அவளை விட்டு விலகும் கட்டத்தையெல்லாம் எப்பொழுதோ தாண்டியிருந்தது. இப்பொழுதே அவள் வேண்டும் எனும் நிலைமைதான் அவனுக்கு. ஐயோ விடுங்க ப்ளீஸ், எனக்கு வேண்டாம். கத்தியவளின் கூச்சல் சிறு கதறலாய் மாற அவன் பட்டென்று அவளை விட்டு விலகினான். அழுகிறாளா? அவனுக்கோ உச்சக்கட்ட அதிர்ச்சி. வெறுமையுடன் அவனது பார்வை அவளையே வெறிக்க அவளோ அவன் விலகியதை கூட உணராமல் முகத்தை மூடிக்கொண்டு கதறிக்கொண்டிருந்தாள். தன்னவனை உணர்வுகளின் உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தி தலைக்குப்புற தள்ளிவிட்டிருக்கிறோம் என்ற குற்ற உணர்ச்சி ஒருபுறம், அவனது தொடுகையில் மெழுகாய் உருகும் தனது உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தும் வழி தெரியாத தவிப்பு ஒருபுறம், இதற்கிடையில் தனது பாட்டியின் வளர்ப்பை பொய்யாக்கி விடுவோமோ என்ற பயம் அனைத்தும் சேர்ந்து அவளை கதற வைத்தது. தனது காதலின் மேல் நம்பிக்கையில்லாமல் தான் அழுகிறாள் அவன் எண்ணிக்கொண்டான். உன்னுடைய கண்ணீருக்கு என்ன அர்த்தம்? அவனது பார்வையைப் போலவே குரலும் வெறுமையாய் வந்தது. அவனது குரலில் தனது அழுகையை நிறுத்தியவள் ஏறிட்டு அவன் முகம் நோக்கினாள். சொல்லுடி, எதுக்காக அழுத? அவனது குரலில் அழுத்தம் ஏறிக்கொண்டே சென்றது. எனக்கு வேண்டாம். அவன் முகம் பார்க்க முடியாமல் அவள் விழிகளை தாழ்த்த, லுக் அட் மீ என்றான். அவள் அப்பொழுதும் நிமிர்ந்து பார்க்காமல் இருக்க, என் கண்ணை பாருடி. அவன் கத்திய கத்தலில் தூக்கி வாரி போட்டவளாய் எழுந்து அமர்ந்தவளின் கரங்கள் தன்னிச்சையாய் போர்வையை தேடி எடுத்து தன்னை மறைத்து கொண்டன.
அதை கண்டவனின் உதடுகள் இளக்காரமாய் வளைந்தன. உனக்கும் பிடிச்சுதானே இருந்தது, இவ்வளவு நேரம் என்னை அனுமதித்தாய்தானே, இப்போ என்ன வந்துச்சு? அவனால் தாங்க முடியவில்லை. தனது தொடுகையை சகிக்க முடியாமல் அழுதிருக்கிறாள் என்பது அவனுக்கு வலியை கொடுத்தது. இது வேண்டாம் விஜய். கிளிப்பிள்ளையாய் அவள் மீண்டும் அதையே கூற, ஏன்? அவனது கேள்வி கூர்மையாய் வந்து விழுந்தது. அவள் அமைதியாய் தலை குனிந்தே அமர்ந்திருக்க அவனுக்கு கோபம் வந்தது. ஏன்னு கேட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டாம். சோ என் காதல் மேல நம்பிக்கை இல்லை, அப்படித்தானே? அவனது பார்வை அவளை கொத்தி கூறு போட்டது. நம்பிக்கைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் விஜய்? தவிப்புடன் அவள் அவன் முகம் நோக்க, கையை உயர்த்தி அவள் பேசுவதை தடுத்தவன் எஸ் ஆர் நோ என்றான் அழுத்தமாக. அவளுக்கும் சிறு எரிச்சல் எட்டி பார்த்தது. ஏற்கனவே மனதில் நடக்கும் போராட்டங்களினால் தடுமாறிக் கொண்டிருந்தவள், எந்த நம்பிக்கையில் என்னை கொடுக்க சொல்றீங்க விஜய்? இன்னும் நீங்க உங்க காதலை என்கிட்ட வெளிப்படுத்தல. விஜயேந்திர ஆதித்யன் அப்படிங்கிற உங்க பெயரை தவிர எனக்கு உங்களை பற்றி வேற எதுவும் தெரியாது. இந்த ப்ராஜெக்டுக்காக அமெரிக்கா வந்திருக்கிற நீங்க நாளைக்கே கிளம்பி இந்தியா போயிடுவீங்க. இதுல எந்த உறவை அடிப்படையா வச்சு என்னை கொடுக்க சொல்றீங்க? மனதின் போராட்டத்தில் உண்மை வெளிவரும் என்பார்கள். அப்படித்தான் நடந்தது. என்னதான் அவனுடன் இவ்வளவு நேரம் ஒன்றினாலும் மனதின் மூலையில் சதா உறுத்தி கொண்டிருந்த கேள்விகளையெல்லாம் கேட்டுவிட்டாள். போதும் என்பதாய் கையை உயர்த்தியவனின் கண்கள் கலங்கிச் சிவந்திருந்தன. என்னதான் மனதில் உறுத்தல் இருந்தாலும் அவள் மனதில் இருக்கும் காதல் உண்மையானதல்லவா? தன்னவனின் வேதனையை பொறுக்க முடியாமல் விஜய் என்றபடி அவனை தொட போனாள். கிட்டே வராதடி! சுட்டு விரலை நீட்டி கர்ஜித்தவன் எழுந்து தனது உடைகளை அணிந்தான். ஒவ்வொரு முறை உன்னை பார்க்கும்போதும் என் கண்கள் சொல்லாத காதலையா என் வார்த்தைகள் சொல்லிடப் போகுது? இதோ இவ்வளவு நேரம் இந்த பெட்ல உன்னை மகாராணியா கொண்டாடினேனே, இந்த என்னுடைய தொடுகைகள் சொல்லாத காதலையா என்னுடைய உதடுகள் சொல்லிடப் போகுது? இருக்கட்டும், உனக்கு அதுதான் வேணும்னா கேட்டுக்கோ. நான் உன்னை காதலிக்கிறேன். I love you. உன்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் நான் காதலிச்சதும் இல்லை, இனி காதலிக்க போறதும் இல்லை. நல்லா காது குளிர கேட்டுக்கோ. I love you. உரைத்தவன், ஆனால் எந்த அளவிற்கு உன்னை காதலிக்கிறேனோ இப்போ அந்த அளவிற்கு உன்னை வெறுக்கிறேன். என்னுடைய காதல் தராத நம்பிக்கையா உன் கழுத்துல நான் கற்ற மஞ்சள் கயிறு கொடுத்துட போகுது? என் காதலுக்கு கிடைக்காத உன்னுடைய நம்பிக்கை அந்த மஞ்சள் கயிறு மூலமா உனக்கு கிடைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். ஒரு நொடி கூட உன்னை பிரியக்கூடாதுன்னு முடிவெடுத்த நான் சொல்றேன், என் வாழ்க்கையில உன்னை மீண்டும் நான் சந்திக்கவே கூடாது. Good bye. அழுத்தமாக உரைத்தவன் அறையை விட்டு வெளியேறினான். அறையை விட்டு மட்டுமா வெளியேறினான்? அன்றிலிருந்து அவளது வாழ்க்கையை விட்டும் வெளியேறிவிட்டான். அவளால் கதறி அழத்தான் முடிந்தது. அவள் மேல் இருக்கும் அவனுடைய காதலை அவள் அறிவாள்தான். உயிர் நிறைய நிறைய மூச்சு திணற திணற அவன் அவளை காதலிக்கிறான் தான். அவளுக்கும் அது தெரியும். ஆனால் திருமணத்திற்கு முன்னால் எப்படி அவளால் அவனுக்கு அவளை கொடுக்க முடியும்? அவள் வளர்ந்த சூழ்நிலை அதற்கு அவளை ஒத்துக்கொள்ள விடவில்லையே. அதுவும் இல்லாமல் இயல்பாய் பெண்மைக்கு இருக்கும் எச்சரிக்கை உணர்வு அவன் யாரென்று தெரியாமல் அவனுடன் ஒன்ற விடவில்லை.
எல்லாம் சரிதான். அவள் அளவில் அவள் சரிதான். ஆனால் இந்த முடிவை அவன் அவளது அறைக்குள் நுழைந்த போதே எடுத்திருக்க வேண்டும். உணர்ச்சிகளின் பிடியில் மயங்கிவிட்டு அது போதாது என்று அவனையும் மயக்கிவிட்டு கொந்தளிப்பின் உச்சக்கட்டத்தில் அவன் காதலை சந்தேகப்பட்டு அவனை விலக்கியிருக்கக்கூடாது. இது எவ்வளவு பெரிய மனவேதனையை காதல் கொண்ட அவன் இதயத்திற்கு கொடுக்கும் என்பதை அவள் எண்ணி பார்க்காமல் விட்டுவிட்டாள். அந்த காதல் இதயத்தை ரணமாய் கொத்தி கூறு போட்டதற்கான தண்டனையோ என்னவோ, 5 வருடங்களாக அவள் அவனை நினைக்காத நொடியில்லை. 5 வருட காதலின் பிரிவு அவள் இதயத்தையும் ரணமாய் கொன்று போட்டிருந்தது. தொடரும்.